Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது முத்தமிழறிஞர் Dr.கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட திமுக துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ் மற்றும் பனிரெண்டாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி ஆகியோரின் ஏற்பாட்டில் பொதுமக்களின் நலன் காக்கும் வகையில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வஹாப் மற்றும் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சிக்குட்பட்ட பனிரெண்டாவது வார்டு சிந்துமுதுரையில் முத்தமிழறிஞர் Dr.கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிந்துமுதுரை யாதவர் மந்தை விஸ்வநாத செல்வி அம்மன் கோவிலில் நடைபெற்ற மருத்துவ முகாமிற்கு திமுக மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ் மற்றும் பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் பணிக்குழு சேர்மனுமான கோகுலவாணி ஆகியோர் தலைமை வகித்தனர். மருத்துவ முகாமை நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் தி பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்களும் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோரும் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தச்சை மண்டல தலைவர் ரேவதி பிரபு, மாவட்ட துணை செயலாளர் மூலிக்குளம் பிரபு, கவுன்சிலர்கள் சங்கர், கந்தன், சுதாமூர்த்தி, மாநகர செயலாளர் வக்கீல் தினேஷ், பகுதி செயலாளர் சுப்பிரமணியன், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, டாஸ்மாக் தொழிற்சங்க அரசன் ராஜ், மகளிர் அணி கிருஷ்ணவேணி, வட்ட பிரதிநிதி முத்துக்குமார், செல்வம், நயினார் கண்ணன், வட்ட செயலாளர் மேகை செல்வம் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மருத்துவர்கள் வெங்கடேஷ் பாபு மற்றும் சுமதி ஆகியோர் பொதுமக்களுக்கு பரிசோதனைகள் செய்து மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். மூத்தமிழறிஞர் Dr.கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை திமுக மாவட்ட துணை செயலாளர் எஸ்.வி. சுரேஷ் மற்றும் பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.